ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னா, சத்து மாவில் தான் நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னா, வாழைப்பழம் 4 வச்சுருக்கேன், நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன், ஏலக்காய் வச்சுருக்கேன், தேங்காய் பூ வச்சுருக்கேன், சத்து மாவு வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிருவோம். பாருங்கள், நான் 4 வாழைப்பழம் வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பூவும் நல்லா பூ மாதிரி நல்லா நெத்து காயில் திருவி வச்சுக்கிட்டேன். அது மாதிரி சத்து மாவு வந்து பாருங்கள், நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். சத்து மாவு கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுங்க. அதுவும் இப்போ லீவு டைமாக இருக்கிறதுனால நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டு சர்க்கரையும் அதே மாதிரி தான். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம பிணைஞ்சிக்கிருவோம். இந்த வாழைப்பழத்தை நம்ம உரிச்சு போட்டுக்கிருவோம். இது வந்து நம்மளுக்கு குழந்தைங்க, நம்மளுக்கு இந்த வெயில் காலத்துக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலையே ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இப்போ பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நான் வந்து இப்போ இந்த வாழைப்பழத்தை உரிச்சிக்கிட்டு இருக்கேன். வாழைப்பழத்தை நல்லா பிச்சு போட்டுக்கிருவோம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம பிச்சு போட்டு பிசைஞ்சிக்கிருவோம். இந்த தட்டிலே நம்ம பிசைஞ்சிக்கிருவோம். இந்த ஏலக்காயும் நல்லா நம்ம கையில் கிள்ளி போட்டுக்கிறோம். அப்படி நல்லா வாசமாக இருக்கும். இது மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ இந்த வாழைப்பழமே நம்மளுக்கு தக்காளி இதில் இருக்கிறதுனால தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. சுவைக்காக வேணால் கொஞ்சோண்டு உப்பு நம்ம போட்டுக்கலாம். நல்லா இது மாதிரி தண்ணி ஊற்றாமல் பக்குவமாக நம்ம பிணைஞ்சிக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம தேவைக்கு சுவைக்காக கொஞ்சோண்டு வேணால் சால்ட்டு நம்ம போட்டுக்கிறோம். பாருங்கள், நான் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கிட்டேன். நல்லா பிணைஞ்சிக்கிறோம். நல்லா அப்படி உருட்டியாச்சு. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம கையை கழுவிட்டு இட்லி பானையில் எப்படி நம்ம இதை உருட்டி வைக்கிறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா இவ்வளோ இவ்வளோ சைஸுக்கு எடுத்துக்கிட்டு, எங்கள் பாப்பா வந்து இது மாதிரி தான் கேட்டாங்க. அதுக்காக தான் நான் இப்போ இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இது மாதிரி செஞ்சுக்கிறோம். இப்போ இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம். இவங்களை வந்து சின்ன இட்லி பானையில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி இந்த தட்டை தூக்கி வச்சுருவோம். வச்சு இண்டக்ஷனை ஆன் பண்ணிக்கிறோம். இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து இதில் ஃபில் பண்ணிக்கிறோம். இது சின்ன இட்லி பானையாக இருக்கிறதுனால கொள்ளாது, அதனால கொஞ்சோண்டு மாவு வச்சுருக்கேன். இதை முதல்ல வேக வச்சு பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துருவோம்.
இப்போ இண்டக்ஷனில் வச்சுருக்கோம். அந்த இருக்கிற மாவையும் நம்ம இது மாதிரி செஞ்சு இப்படி தட்டி வச்சுருவோம். எங்கள் பேரக்குட்டி கேட்டாங்க, இப்படி இது மாதிரி உருட்டிட்டு இப்படி ஒரு இப்படி உருட்டிட்டு இப்படி தட்டி கொடுங்கவா எனக்கு அப்படின்னாங்க. அதுக்காக தான் நான் அது மாதிரி தட்டி வைக்கிறேன். பிள்ளைங்க ஆசைப்படுற மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதுங்க விரும்பி சாப்பிடுங்க. இப்போ வந்து நான் வந்து கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கேன். கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கேன். வேகமும் எடுத்து நம்ம கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. அது கொஞ்சம் நேரம் ஊறவும் பாருங்கள், நல்லா அழகாக தட்டுறதுக்கும் நல்லா அழகாக வருது. இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம இது மாதிரி உருட்டி, சத்து மாவு கொழுக்கட்டையை வந்து இது மாதிரி உருட்டி இப்படி ஒரு தட்டு தட்டி எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோங்க, நல்லா லேசாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து என் பேர குழந்தைங்களுக்கு பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து இந்த சத்து மாவு கொழுக்கட்டை சாப்பிட்லாம். இவங்க தான் சாப்பிட்ணும், அவங்க தான் சாப்பிட்ணும், வயசு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. 6 மாதத்துக்கு மேலே எந்த குழந்தைக்கும் நம்ம கொடுக்கலாம். அது வந்து நல்லா சத்தானது தான். மாதிரி உருட்டிட்டு இப்படி வர நமக்கு இது மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு எங்கள் பேத்தி கேட்டாங்க. அதுக்காக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ கொழுக்கட்டையெல்லாம் நம்ம செஞ்சுட்டோம். இவங்க ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இதில் மூடியை போட்டுருவோம், வேகட்டும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கொழுக்கட்டையெல்லாம் வெந்துட்டாங்களான்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வெந்துட்டாங்க. இது வந்து சுடும் பாருங்கள், நல்லா வெந்துட்டாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக சாப்பிடுங்க, நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி நம்ம இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம், நம்ம வந்து வாழைப்பழம் சேர்த்துருக்கோம், சத்து மாவு சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய் இதான் நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நம்ம வீட்டில் கொடுக்குறது நம்மளுக்கு நம்ம கைப்பட செஞ்சு கொடுக்குறோம். நல்லா சுத்தமாக நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி நான் சத்து மாவு இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை செஞ்சு இந்த லீவ் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் செய்கிறத சாப்பிடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் என் பேர பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன். ரெண்டாவது இது வந்து பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான சத்து மாவு கொழுக்கட்டை. ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.